எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் மாயா, மாயா டாக்ஸ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு வீடியோவில் வந்து நான் எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னா, எனக்கு ஆன்சைட்டி வந்தப்போ என்னெல்லாம் நடந்தது அண்ட் நான் எதெல்லாம் வந்து ஃபேஸ் பண்ணேன் அப்படின்றத பற்றி பேச போகிறேன். நான் சொல்கிறது வந்து ஆல்ரெடி நான் இதை பற்றி சொல்லியிருக்கேன் உங்ககிட்ட. எனக்கு வந்து இந்த ஒபிசிட்டி அண்ட் எனக்கு வந்து இந்த மாதிரி ஹோம் சிக்னஸ், நான் வந்து நிறைய கேலி கிண்டல் அண்ட் பாடி ஷேமிங் இதனால வந்தது அப்படின்னு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். இதை தாண்டி இன்னும் ஒரு சில விஷயங்கள் இருக்குது. அதை நான் ஓப்பனாக மனசை விட்டு உங்கள் கூட ஷேர் பண்ணலான்றதுக்காக தான் நான் இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கேன். முதல்ல என்ன நடந்ததுன்னா, ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி இந்த விஷயங்களெல்லாம் நடந்துகிட்டே இருக்கும்போது எனக்கு சடனாக ஒரு நாள் எனக்கு ரொம்ப நெருக்கமான ஒருத்தர், அவங்களுக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வந்து என்னை பற்றி வந்து ரொம்ப கேவலமாக தரக்குறைவாக வந்து ஒரு பாடி ஷேம் பண்ணாங்க. ரொம்ப வந்து எனக்கு அது சொல்லக்கூட வந்து எனக்கு அது எனக்கு வரல, அது சொன்னாலும் நல்லா இருக்காது. ஸோ அந்த மாதிரி என்னை வந்து ஒரு விஷயத்தோடு கம்பேர் பண்ணி என்னை வந்து ஒரு பாடி ஷேம் பண்ணாங்க. அதை நான் என் காதால் நான் கேட்டுட்டேன். பட் ஆனால் அந்த விஷயத்த வந்து எனக்கு நெருக்கமானவங்க வந்து ஒரு வார்த்தை கூட கேட்கல. அதுக்காக அவங்க வந்து எந்த ஒரு ரிப்ளேவும் அவங்களுக்கு அவங்க கொடுக்கல. ஸோ அதை பற்றி யோசிக்கிறப்போ எனக்கு ரொம்ப வேதனையாயிடுச்சு. ஏன்னா இப்போ எனக்கு அவங்க ஒரு பர்சன் என்னை பற்றி பேசுனது கூட எனக்கு அது பெருசாக தெரியல. பட் எனக்கு நெருக்கமானவங்க வந்து இந்த மாதிரி என்ன பேசும்போது அமைதியாக இருந்துட்டாங்களே அப்படின்னு நினைக்கிறப்ப வந்து எனக்கு சொல்ல முடியாத அளவுக்கு எனக்கு ஒரு வேதனை. நான் அழுதேன், நிறைய அழுதேன். அந்த டைமில் நான் என் ஹஸ்பண்ட் கிட்ட அதை பற்றி ஷேர் பண்ணல, யார்கிட்டயும் நான் ஷேர் பண்ணல. ஏன்னா நான் வந்து கொஞ்ச நாளாகவே வந்து என்ன நான் தனிமைப்படுத்திக்கிட்டு நான் யார் கூடயும் ரொம்ப நான் வந்து கனெக்டிவிட்டி இல்லாமல் தான் நான் வாழ்ந்துட்டு இருந்தேன் கொஞ்ச நாளாக. ஸோ அப்போ எனக்கு ஆல்ரெடி டிப்ரெஷன் எனக்கு ஒரு பக்கம் இருந்துகிட்டே இருந்தது. பட் இந்த விஷயம் ஏற்படும் போது எனக்கு இன்னும் நான் வந்து உடஞ்சி போய் நான் வந்து ஒன்றுமே முடியாத ஒரு நிலைக்கு சடனாக நான் வந்து ஆயிட்டேன். என்னால் வந்து என்ன சொல்கிறது, அந்த வேதனையை வந்து ஓவர் கம் பண்ணவே முடியல. என்னடா இது, நம்ம நம்ம கூட இவ்வளோ நல்லா பழகுறவங்க அவங்க வந்து நமக்காக பேசலையே, நம்மளை இப்படி சொல்லும்போது அவங்க இது இதுக்கு பதில் கொடுக்கலையே அப்படின்னு சொல்லி எனக்கு ரொம்ப வேதனையாக ஆச்சு அந்த சமயத்தில். ஸோ ஒரு ரெண்டு நாள் பார்த்தீங்கன்னா நான் கண்டினியூவாக அழுதேன். நான் அதை ஒரு வேளை மனசை விட்டு நான் யார்கிட்டயாச்சும் என் ஹஸ்பண்ட் கிட்டேயோ இல்லை வேறு யார்கிட்டயாச்சும் ஷேர் பண்ணியிருந்தா மேபி எனக்கு ஆன்சைட்டி வந்து இந்த அளவுக்கு வந்து அதிகமாக இருக்காது. பட் நான் பண்ண தப்பு என்னென்னா, அந்த ஒரு ரெண்டு மூணு நாள் வந்து என் மனசுக்குள்ளே போட்டு ஓவராக திங்க் பண்ணி திங்க் பண்ணி திங்க் பண்ணி திங்க் பண்ணி சடனாக எனக்கு வந்து ஒரு மூணு நாள்லேயே வந்து ஒரு மூணு நாள் கழித்து நான் அழுதுகிட்டே இருக்கேன், சரியாக சாப்பிடல அண்டு ரொம்ப வேதனைப்பட்டுட்டே இருக்கேன். சடனாக வந்து ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு முதல்ல ஆரம்பிச்சதே வந்து எனக்கு செஸ்ட் டிஸ்கம்ஃபர்ட்டுங்க.
எனக்கு இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா ரொம்ப பெயின். ரொம்ப பெயின்னா எப்படி சொல்கிறது, ஒரு ஹார்ட் அட்டாக் வந்தால் எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியல. பட் எனக்கு அந்த சமயத்தில் அப்படி தான் உணர்ந்தது. அப்போ அந்த பெயின் வந்து எனக்கு இந்த ஒரு பக்கம் கையெல்லாம் பெயின். ஸோ நான் வந்து சர்ச் பண்ணுறேன், சாட்ஜிபிடி கிட்டேயோ இல்லை கூகுள் கிட்டேயோ நான் சர்ச் பண்ணுறேன், இந்த மாதிரி என் இந்த மாதிரி பெயின் இருக்குது என்னன்னா, அது வந்து இம்மிடியட்டாக நீங்கள் போய் டாக்டரை பார்க்கணும், இது வந்து சீரியஸாக இருக்கும், இப்படி விடக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லி. அப்போ எனக்கு இன்னும் பயமாயிடுச்சு, என்னடா அது வாழ்க்கை இது, நம்ம மனசளவில் இவ்வளோ வேதனையாக இருக்கும், இந்த சமயம் பார்த்து நமக்கு உடல் அளவுலேயும் இவ்வளோ தொந்தரவு கொடுக்குதே அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு நாள் முழுக்க நான் என் ஹஸ்பண்ட் கிட்ட இதை ஷேர் பண்ணல, இந்த பெயின் எனக்கு இருக்குன்னு. பட் ஒரு கட்டத்துக்கு மேலே என்னால் வந்து சொல்லாமல் இருக்க முடியல, அது குறையவே மாட்டேங்குது, ரொம்ப பெயின். அப்போ வந்து நான் ஹார்ட் பீட்டை வந்து அதிகமாக உணரல அந்த டைம். எனக்கு பெயின் மட்டும்தான் முதல்ல ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ அந்த பெயின் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சிவியராக உட்கார முடியாது, ஒன்றுமே பண்ண முடியாது. நமக்கு அதை நம்ம டைவர்ட் பண்ணாலும் அதை நம்ம டைவர்ட் பண்ண முடியாது, அந்த அளவுக்கு வந்து ஒரு டிஸ்கம்ஃபர்ட்டான ஒரு ஃபீலுங்க அது. கண்டிப்பாக அதை உணர்ந்த உணர்றவங்களுக்கு அது தெரியும். அந்த மாதிரி இருந்தது. ஸோ நான் முதல்ல வந்து நான் டாக்டர் கிட்ட போய் பார்க்குறேன். ஒரு நாள் நைட்டு சடனாக என்னால் அது முடியலன்னும் போது ஒரு நைட் நான் போய் பார்க்குறேன். அந்த நைட் வந்து டாக்டர் வந்து என்னங்க இப்படியெல்லாம் சொல்கிறாங்க, நம்ம கண்டிப்பாக இசிஜி எடுக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே போயிட்டு இசிஜி எடுக்கிறோம். இசிஜி எடுத்துட்டு நான் படுத்துட்ருக்கேன். எழுந்து உக்காந்து நான் சரி என்ன இருக்கும்னு கேட்கலான்னு வெளியே வந்தால் என்னை நர்ஸ் எல்லாம் சொல்கிறாங்க, இல்லை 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 நீங்கள் நடக்காதீங்க நடக்காதீங்க போய் படுத்துக்கோங்க, பெட்டை விட்டு வராதிங்க அப்படியெல்லாம் சொல்கிறாங்க. எனக்கு பயமாயிடுச்சு, என்னடா அது, நம்ம நல்லா தான் இருக்கோம், ஜஸ்ட்டு நமக்கு இங்கே பெயின் தான் இருக்குது, ஏன் இப்படியெல்லாம் சொல்கிறாங்க, ஏதோ ஆயிடுச்சோ நமக்கு, நமக்கு ஏதோ பெரிய விஷயம் ஆயிடுச்சு. என் ஹஸ்பண்டை பார்த்தா என் ஹஸ்பண்ட் முகம் வந்து ரொம்ப வாடி போயிருக்கு, அவர் ஆல்மோஸ்ட் அழுகுற மாதிரி இருக்காரு. என்னடா ஏன் என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு இன் ஹார்ட் பீட் அதிகமாக ஆரம்பிச்சிடுச்சு, ரொம்ப பயம் ஆயிடுச்சு, ஐயோ நமக்கு ஏதோ ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லி. ஏன்னா எனக்கு வந்து நான் எனக்கு ஏதாச்சும் ஆச்சுன்னா என் டாட்டர் என் ஹஸ்பண்ட் அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படியெல்லாம் யோசனை வந்தது அந்த சமயத்தில். ஸோ அப்புறமா வந்து என் ஹஸ்பண்டை கூப்பிட்டு கேட்குறேன், என்ன ஆச்சு, ஏன்பா இப்படி பய பயப்படுற மாதிரி பண்ணுறாங்க, என்ன ஆச்சுன்னு கேட்டால் இந்த மாதிரி இசிஜியில் வந்து சேஞ்சஸ் இருக்குது சேஞ்சஸ் இருக்குப்பா அப்படி சொல்லிட்டாங்க, நீ பயப்படாத, ஒன்றும் இல்லை, நம்ம பார்த்துக்கலாம் என்னன்ட்டு அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு ரொம்ப பயம் ஆயிடுச்சு. நான் கடவுளை வேண்டுறேன், கடவுளே தயவு செஞ்சு என் என்னோட பொண்ணுக்காக என் ஹஸ்பண்ட்காகவாச்சு எனக்கு எதுவும் ஆகக்கூடாது, அவங்க ரெண்டு பேருக்கும் என்னை விட்டால் வேற யார் இருக்கா அப்படியெல்லாம் நான் கடவுள்கிட்ட வேண்டுறேன். உடனே கொஞ்ச நேரத்தில் டாக்டர் வந்தார். ஆல்ரெடி எனக்கு ஒரு டாக்டர் நான் பார்த்துட்ருக்கேன், அவ அவரோட ஹாஸ்பிட்டலில் தான் நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்ருக்கேன். ஸோ என்னோடய ரிப்போர்ட்ஸ்லாம் அவருக்கு அனுப்புனதுக்கப்புறமா அவர் சொன்னார், அது ஒன்றும் இல்லை, அவங்க வந்து கொஞ்சம் பதட்டமாக இருக்காங்க போல், அதனால தான் வந்து இசிஜியில் வந்து சேஞ்சஸ் இருக்குது. ஸோ ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து நார்மலாக வந்து பெயின் இன்ஜெக்ஷன்ஸ் அண்ட் எனக்கு ஆல்ரெடி அசிடிட்டி அல்சர் ப்ராப்ளம் இருக்கிறதால ஸோ அதுக்கான ஐவியில் வந்து சில இன்ஜெக்ஷன்ஸ் எல்லாம் போட்டு என்னை அனுப்பிட்டாங்க. ஸோ வீட்டுக்கு வந்தேன். ஒரு ரெண்டு நாள் ஓகேவாக இருந்ததுங்க. ரெண்டு நாள் ஓகே ஓரளவுக்கு. பட் ஆனால் உள்ளுக்குள்ளே வந்து ஒரு வாரி இருக்குங்க, அந்த ஒரு டயர்டு, அந்த ஹார்ட் பீட் வந்து நான் அப்போல்லாம் உணரல ரொம்ப அதிகமாக ஃபாஸ்ட்டாக இருக்கிறதெல்லாம். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நாளுக்கு அப்புறம் சடனாக திருப்பியும் ஸ்டார்ட் ஆகிடுமா இந்த பெயின்லாம். என்னால் முடியல, எனக்கு திருப்பியும் எனக்கு அழ தாங்க முடியல. எனக்கு இந்த என்ன சொல்கிறது, மற்ற பிரச்சனையெல்லாம் தெரியலங்க, இதாங்க உண்மை. நம்ம உடம்புக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம மைண்டில் இருக்க கவலையெல்லாம் தெரியாதுங்க, அதெல்லாம் ஒரு மேட்ராவே தெரியாது. எனக்கு அப்போதாங்க நான் உணர்ந்தேன், நம்ம உடம்பு நம்ம மைண்டு பெயினை விட உடல் பெயின் தான் வந்து உடலுக்கு ஏதாச்சும் ஆயிடும்ன்ற பயம் தாங்க பெருசு உண்மையாகவே, அதுதான் ரியாலிட்டி. ஸோ அப்போ வந்து திருப்பி நான் போய் ஒரு டாக்டரை பார்க்க, என்னோட பர்சனல் டாக்டரை நான் போய் பார்த்தேன், என்னை நான் ரெகுலராக பார்க்குற டாக்டர். அப்புறம் அவர் வந்து எனக்கு இந்த மாதிரி டெஸ்ட் பண்ணார், பல்ஸ் டெஸ்ட் பண்ணார், அப்புறம் அந்த ப்ரீத்திங்கில் வந்து செக் பண்ணார், மூச்சு வந்து நல்ல உள் வாங்கிட்டு அதுக்கப்புறம் அந்த மாதிரியெல்லாம் சில டெஸ்ட்லாம் எடுத்து பார்த்தாங்க. பார்த்தா எனக்கு வந்து நார்மலாக ஹார்ட் பீட் ஆகுறதை விட அதிகமாக பீட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நார்மலாக ஒரு சில மெடிசன்ஸ் எழுதி எனக்கு வந்து ஆன்சைட்டி இருக்கும், இல்லை ஒருவேளை ஆன்சைட்டியாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா வேறு ஏதாச்சும் தைராய்டு இஷ்யூ அண்ட் வேறு ஏதாவது சில இஷ்யூஸ் இருக்கலாம், அந்த ஹார்ட்டுக்கு போகிற அந்த வால்வில் வந்து ஏதாவது இருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஓரளவுக்கு சொன்னாங்க. பட் ஒரு மெடிசன்ஸ் கொடுத்தாங்க, இதை எடுங்க அண்ட் பார்க்கலாம். அதுவும் இல்லாமல் தைராய்டு டெஸ்ட் வந்து நான் வந்து ஆல்ரெடி எடுத்துட்டேன், ஒரு டூ மந்த் முன்னாடி தான் எடுத்தேன் நான். அப்போ அதனால எனக்கு தைராய்டு கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால வந்து அது இல்லைன்னு ஆயிடுச்சு. இப்போ ஆன்சைட்டி இல்லைன்னா எனக்கு இந்த ஹார்ட்டுக்கு போகிற வால்வில் தான் வந்து ஏதாச்சும் இஷ்யூ இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் டாக்டர்ஸ் சொன்னாங்க. ஸோ நான் என்ன பண்ணேன், ஐயோ ஹார்ட்டுக்கு போகிற இஷ்யூவா, என்னடா இது, நம்ம ஹார்ட்டில் ஏதாச்சும் ஓட்டை இருந்திருக்கா, இல்லை ஹார்ட் ஃபெயிலியரா, என்னென்னமோ யோசனை, அதிகமாக யோசனை. இப்போ நினச்சா சிரிப்பு தான் வருது ஆக்சுவலி அதை அதை பற்றி. அப்படியெல்லாம் நான் வந்து யோசிச்சுட்டே இருந்தேன். வீட்டுக்கு வந்துட்டேன்னா டாக்டர்ஸ் டேப்லெட் கொடுத்தாங்க, நிறைய இன்ஜெக்ஷன் அண்ட் ட்ரிப்ஸ் ஏற்றுனாங்க. அப்போ அந்த டைமில் வீட்டுக்கு வந்து கொஞ்ச நேரம் தாங்க நான் இருக்கேன், திருப்பியும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அதிகமாக. அந்த பயத்தோட, இப்போ ஆல்ரெடி நான் பயந்துட்டேன், ஐயோ இப்படியெல்லாம் சொல்லிட்டாங்கன்னு. ஆல்ரெடி எனக்கு இந்த ஆன்சைட்டி வேறு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ பயத்தில் ஹார்ட் பீட் அப்படியே எகிர்துங்க. அந்த சவுண்டு வந்து என்னால் என் காதால் நல்லா கேட்குது. என் ஹார்ட் அப்படியே விட்டா ஜம்ப் ஆகி வெளியே வந்துடும் போல, வெடிஞ்சிரும் போல, அந்த அளவுக்கு வந்து எனக்கு அந்த ஒரு பதட்டத்தில் ஒரு மாதிரி கையெல்லாம் நடுங்குது. ஒரு மாதிரி குளிர் இல்லை. இப்போ நமக்கு குளிர் வந்தால் தானேங்க உடம்பு நடுங்கும். ஆனால் எனக்கு குளிர் கிடையாது, ஆனால் நடுங்குது. ஃபீவர் வேற வந்துருச்சு. அந்த பயத்திலே பார்த்தீங்கன்னா ஹை ஃபீவர் ஹை ஃபீவர் எனக்கு அப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு ஃபீவர் எவ்வளோ இருந்துச்சுன்னா ஒன் not two இருந்ததுங்க ஃபீவர். அப்போது நாங்கள் உடனே திருப்பியும் காலையில் தான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தோம். உடனே திருப்பி நைட்டு நான் திருப்பி ஈவினிங் நான் என் சிஸ்டர், நான், என் ஹஸ்பண்ட்லாம் நாங்கள் திருப்பி போகிறோம். போனால் இந்த மாதிரி பிபி செக் பண்ணாங்க. பிபி பார்த்தீங்கன்னா எனக்கு ஒன் சிக்ஸ்டி இருந்தது அப்போது. அண்ட் எனக்கு பல்ஸ் ரேட்டும் பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து ஹண்ட்ரட் தான் இருக்கணும், ஹண்ட்ரட் பிலோ இருக்கலாம், ஐ மீன் ஹண்ட்ரட் இருக்கணும், நைன்டி நைன் அந்த மாதிரி. அதை பற்றி எனக்கு தெரியல சரி, எக்ஸாக்ட்லி தெரியாமல் சொல்லக்கூடாது. பட் ஆனால் எனக்கு வந்து பல்ஸ் ரேட் அந்த எவ்வளோ இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி ஃபோர் இருந்ததுங்க. ஸோ உடனே வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா பெட்டில் வந்து என்னை அட்மிட் பண்ணிட்டாங்க. இல்லை, இது வந்து பிபி வந்து இவ்வளோ ஹையாக இருக்குது, ஸோ இது வந்து நீங்கள் இப்போது இங்கே இருக்கணும் அப்படி அப்சர்வேஷன்.